எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை பதினோராம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய அணியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option D Gagan Narang. So இந்திய துப்பாக்கி சுடுதல் வீரரான ககன் நரங் தான் இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நம்ம இந்திய அணியுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கக்கூடிய இந்திய வீரர்களுக்கான தலைவராக, இந்திய அணியுடைய தலைவராக மேரிகோம் வந்து நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இந்திய குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோம். ஸோ இப்போ இவங்களுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ககன் நரங், இந்திய துப்பாக்கி சுடுதல் வீரரான ககன் நரங் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இவரும் வந்து ஒலிம்பிக்ல பதக்கம் வென்றிருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில ஆண்களுக்கான பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் துப்பாக்கி சுடுதல் போட்டியில பார்த்தீங்கன்னா இவர் வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்காரு. ஸோ இந்த ககன் நரங் அவர்கள் தலைமையில தான் இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில பார்த்தீங்கன்னா இந்திய அணியானது பங்கேற்க இருக்கு. ஸோ இந்த இந்திய அணியுடைய தலைவராக அவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த போட்டி எப்போ தொடங்கப்பட இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கப்பட இருக்கு. இந்த வருஷம் நடைபெறக்கூடிய இந்த போட்டி வந்து முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி. ஒலிம்பிக் போட்டிகள் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. ஸோ லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்திருக்கணும். கரோனா காரணமாக ஒரு வருஷம் லேட்டாக தான் நடந்துச்சு டோக்கியோ ஒலிம்பிக் போட்டி. ஸோ அந்த போட்டியில் நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா ஏழு பதக்கங்கள் வென்றிருந்தது. ஸோ ஒன்று வந்து தங்கப்பதக்கம், ஒன்று வந்து கோல்டு, அடுத்து ரெண்டு வந்து வெள்ளி பதக்கம், அடுத்து நான்கு வெண்கல பதக்கங்கள் வந்து வென்றிருந்தாங்க இந்திய வீரர் வீராங்கனைகள். இரண்டாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தேசிய கொடி ஏந்தி செல்லும் இந்திய வீராங்கனை யார்? Answer option B P V Sindhu. So பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி நடைபெற இருக்கு. அது எங்கே? பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல நடைபெற இருக்கு. ஸோ இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில இந்திய கொடியை ஏந்தி செல்ல இருக்கக்கூடிய வீராங்கனை யார் அப்படின்னா பி வி சிந்து. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் இந்திய கொடியை ஏந்தி செல்ல உள்ள வீரர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சரத் கும் சரத் கமல் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த டேபிள் டென்னிஸ் வீரர் தான் சரத் கமல். ஸோ இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி, ஒவ்வொரு ஒலிம்பிக் போட்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி தொடக்க விழா, ஓப்பனிங் செரமனி வந்து நடக்கும். ஸோ அதில் ஒவ்வொரு நாட்டை சேர்ந்த வீரர்கள் வந்து அணிவகுத்து செல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு முன்னாடி இப்போ ஒரு நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு வீரர் வந்து அந்த நாட்டோட கொடியை வந்து ஏந்தி செல்லுவது வழக்கம். ஸோ அதே மாதிரி இப்போ இந்திய வீரர்கள் இந்த தொடக்க விழாவில் வந்து அணிவகுத்து செல்லும் போது அவங்களுக்கு முன்னாடி நம்ம இந்திய கொடியை ஏந்தி செல்றதுக்காக வீரர் சரத்கமல், டேபிள் டென்னிஸ் வீரர் சரத்கமல் மற்றும் இந்திய வீராங்கனை பி வி சிந்து வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இது எதுக்காக இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீரர் மட்டும்தான் வந்து கொடியை ஏந்தி செல்வாங்க. இப்போ எதுக்காக வீராங்கனையும் இதில் சேர்க்கப்பட்டிருக்காங்கன்னா பாலின சமத்துவ சமத்துவத்தை வந்து குறிக்கணும், பாலின சமத்துவத்தை மேம்படுத்தணும், ஆண் ஒருவர் பெண் ஒருவர் வந்து ஏந்தி செல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த மாதிரியான முடிவை வந்து எடுத்தாங்க. ஸோ அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியில் ஆண் பெண் ரெண்டு பேர் சேர்ந்து ஃப்ளாகை வந்து ஏந்தி சென்றிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் சரத்கமல் மற்றும் பி வி சிந்து ஆகியோர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அந்த இந்திய தேசிய கொடியை ஏந்தி செல்வதற்காக தொடக்க விழால. அடுத்ததான் மூன்றாவது கேள்வி, கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கிராமப்புறங்களில் வந்து மேம்படுத்துறதுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. அதே மாதிரி மாநகராட்சிகளில் சாலை உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. ஆனால் இந்த நகராட்சி பேரூராட்சிகளில் வந்து உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல வந்து அறிவிக்கப்பட்டது. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து கொரோனா பெருந்தொற்று இல்லையா, கோவிட் நைன்டீன் வந்து பரவிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த டைம்ல வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போச்சு. வேலை அவங்களுடைய ரெகுலர் வேலையை வந்து பண்ண முடியாத நிலைமை ஆயிடுச்சு. ஸோ அந்த கோவிட் நைன்டீன் காரணமாக அவங்களுடைய வேலையை இழந்த நகர்ப்புற ஏழைகளுக்கு வந்து உதவணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து இரண்டு லட்சத்தி நான்காயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு அடையாள அட்டைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துடைய முக்கியமான அம்சங்கள் என்ன, இந்த திட்டத்தின் கீழ் என்னென்ன பணிகள் மேற்கொள்வாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பேரூராட்சி நகராட்சிகளில் ஒவ்வொரு வீடுகளிலுமே குடிநீர் இணைப்புகள் இருக்கா அப்படிங்கிறத குடிநீர் இணைப்புகள் அமைக்கிறது, அடுத்து கழிவுநீர் அமைப்புகள் கழிவுநீர் இணைப்புகள் அமைக்கிறது, தெரு விளக்குகள் அமைக்கிறது, சாலைகளை வந்து மேம்படுத்துறது, நவீனமான சந்தைகள் அமைக்கிறது, அதே மாதிரி நவீன நூலகம், ஸோ கம்ப்யூட்டர் வசதி வைஃபை வசதியோட நவீன நூலகம் அமைக்கிறது, இது போன்ற பணிகள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வருது. ஸோ இதே மாதிரி இந்த கலைஞர் நகர்ப்புற மேம்பாடு திட்டம் மாதிரியே மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் தான் அம்ருத் திட்டம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இந்த அம்ருத் திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. இதே நாளில் தான் இன்னும் ரெண்டு ஸ்கீமும் மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. அது என்னன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அடுத்து வந்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன் நகர்ப்புறத்துக்கான பிரதம மந்திரியின் வீடு கட்டும் திட்டம் வந்து இதே தினத்துல தான் இதே வருஷத்துல தான் தொடங்கப்பட்டது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அம்ருத் திட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஐநூறு நகரங்களை தேர்வு செஞ்சு அந்த ஐநூறு நகரங்களில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது. ஸோ சிமிலர் தான் இந்த அம்ருத் திட்டமும் இந்த கலைஞர் நகர்ப்புற மேம்பாடு திட்டமும் கொஞ்சம் சிமிலர் தான். ஸோ இந்த அம்ருத் திட்டத்துடைய ஃபுல் ஃபார்ம் என்ன, அம்ருத் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா Atal Mission for Rejuvenation and Urban Transformation அப்படிங்கிறதா இதோட ஃபுல் ஃபார்ம். அடுத்து பார்த்தீங்கன்னா சீர்மிகு நகர திட்டம். இப்போ பார்த்தோம் இல்லையா, ஸ்மார்ட் சிட்டி திட்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து தமிழ்ல சீர்மிகு திட்டம். உங்களுக்கு எக்ஸாம்ல வந்து தமிழ் நேம்லேயே கேட்பாங்க, சீர்மிகு திட்டம் பத்தி அப்படின்னு கூட கேட்பாங்க.
ஸோ சீர்மிகு திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? அதே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் சீர்மிகு திட்டமும் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டது? இது மத்திய அரசோட திட்டம். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நூறு நகரங்களை வந்து உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது. ஸோ இந்த சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பதினோரு மாநகராட்சிகளில் வந்து உள்கட்டமைப்பு பணிகளானது மேம்படுத்தப்பட்டு வருது. ஸோ இது வந்து மத்திய மாநில அரசுகளுடைய நிதி பங்களிப்பின் கீழ் தான் இந்த சீர்மிகு திட்டமானது செயல்படுத்தப்படுது. ஸோ அதன்படி தமிழ்நாடு அரசோட பங்களிப்பு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு கோடி. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டமானது இப்போது அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பத்து பர்சன்டேஜ் ஒர்க் வந்து இதுலேருந்து முடிக்காமல் இருக்குது சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் இந்தியா முழுக்க. ஸோ அந்த பத்து பர்சன்டேஜ் திட்டத்தை வந்து முடிக்கிறதுக்காக தான் இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. தொண்ணூறு சதவீத வேலைப்பாடுகள் வந்து முடிஞ்சிருச்சு இந்த திட்டத்தின் கீழ் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, Folk Deities of Tamil Nadu Worship Tradition and Custom என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? Answer option A, Mu Ka Stalin. So தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த Folk Deities of Tamil Nadu Worship Tradition and Custom அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ரெண்டு புத்தகம் ஆங்கில புத்தகங்கள் வெளியிட்டிருக்காரு. அதில் ஒன்று தான் இந்த Folk Deities of Tamil Nadu Worship Tradition and Custom அப்படிங்கிறது. இன்னொரு புத்தகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Forts of Tamil Tamil Nadu a Walk Through அப்படிங்கிற புத்தகம். ரெண்டு புத்தகத்தை வந்து ரெண்டுமே வந்து ஆங்கில புத்தகங்கள், இது ரெண்டுமே வெளியிட்டிருக்காரு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, Folk Deities of Tamil Nadu Worship Tradition and Custom, இந்த புத்தகம் எதுக்கானது அப்படின்னா நாட்டார் தெய்வங்களோட வரலாறு, வழிபாட்டு முறைகள், அது அவங்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய பண்பாடு குறித்து விவரிக்கும் வகையில தான் இந்த புத்தகம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கு. அடுத்து Forts of Tamil Nadu a Walk Through அப்படிங்கிற புத்தகம் எதுக்கானது அப்படின்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோட்டைகள் இருக்கு இல்லையா, கோட்டைகளுடைய சிறப்பு அம்சங்கள் குறித்து விளக்குவதற்காக தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க கோட்டைகள், அதோடைய தனித்துவம் பற்றி விவரங்கள் வந்து இதுல இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறை, தமிழக சுற்றுலாத்துறை மற்றும் இந்து குழுமத்தால் இணைந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் எங்கு தொடங்கப்பட உள்ளது? Answer option B, Dharmapuri. So Dharmapuri மாவட்டத்தில் தான் இன்றைய தினமான ஜூலை பதினோராம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாரு. ஸோ மக்களுடன் முதல்வர் திட்டம் பார்த்தீங்கன்னா இதோடைய முதல் கட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா கடந்த வருஷம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ முதல் கட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னா நகர்ப்புற மக்களுடைய தீர்வுகள், மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்க அவங்களுக்கு அன்றாடம் அணுகக்கூடிய அரசு துறைகள் என்னென்ன சேவைகள் கிடைக்கணுமோ அதுக்காக அவங்க விண்ணப்பிச்சு அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அதுக்கான திட்டம் தான் மக்களுடன் முதல்வர் திட்டம். ஸோ இப்போ ஏற்கனவே நகர்ப்புறங்களில் செயல்படுத்தப்பட்டது. இப்போ ஊரக பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடன் முதல்வர் திட்டமானது இன்றைய தினமான ஜூலை பதினோராம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ எங்கே அப்படின்னா தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே இருக்கக்கூடிய பாளையம்புதூர் அரசு மேல்நிலை பள்ளியில தான் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம ஊராட்சிகள் வந்து பயன்பெற இருக்கு. பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம ஊராட்சிகள்ல தான் இந்த திட்டமானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த ஊரக பகுதிகளை சேர்ந்த மக்கள் வந்து ஒரு பதினைந்து அரசு துறைகளின் கீழ் செயல்படக்கூடிய நாற்பத்தி நான்கு அரசு திட்டங்களுடைய சேவைகளை அவங்க விண்ணப்பிச்சு பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ எரிசக்தி துறை, அடுத்து குடிநீர் வழங்கல் துறை, மகளிர் உரிமைத்துறை, அடுத்து ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மேம்பாட்டுத்துறை, இந்த மாதிரியான ஒரு பதினைந்து அரசு துறைகளில் அவங்க செயல்படக்கூடிய நாற்பத்தி நான்கு அரசு திட்டங்களுடைய சேவைகளை அவங்க விண்ணப்பிச்சு பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அதுக்கான திட்டம் தான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம். நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, சமீபத்தில் யுனெஸ்கோ எத்தனை உயிர்கோள காப்பகங்களை அங்கீகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி பதினொன்று. ஸோ பார்த்தீங்கன்னா உலகளவில் வந்து ஒரு பதினோரு நாடுகளில் இருக்கக்கூடிய பதினோரு உயிர்கோள காப்பகங்களை இப்போ யுனெஸ்கோ வந்து அங்கீகரிச்சிருக்கு. ஸோ உயிர்கோள காப்பகங்கள், ஸோ நம்ம இந்தியாவில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. அது யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட உயிர்கோள காப்பகங்கள் எத்தனை அப்படின்னா பனிரெண்டு. ஸோ இந்தியாவில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட உயிர்கோள காப்பகம், இந்தியாவின் முதல் உயிர்கோள காப்பகம் எது அப்படின்னா நீலகிரி. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. மிகப்பெரிய உயிர்கோள காப்பகம், இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயிர்கோள காப்பகம் எதுனா கட்சி, இது குஜராத் மாநிலத்தில் இருக்கு. மிகச்சிறிய உயிர்கோள காப்பகம் எது அப்படின்னா திப்ரு சைகோவா. ஸோ இப்போ ஐக்கிய நாடுகளின் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு யுனெஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது United Nations Educational Scientific and Cultural Organisation. இந்த யுனெஸ்கோ பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு நாடுகளில் இருக்கக்கூடிய பதினோரு உயிர்கோள காப்பகங்களை வந்து அங்கீகரிச்சிருக்கு. ஸோ யுனெஸ்கோ பற்றி பார்த்தோம்னா இதோடைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவர் யாருன்னா அட்ரே அசௌலே. இதோடைய ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குது அப்படின்னா பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ உயிர்கோள காப்பகம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோனால மனிதனும் உயிர்கோள உயிர்கோளமும், அதாவது man and the biosphere programme அப்படிங்கிற ஒரு திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டதான் உயிர்கோள காப்பகம். ஸோ உயிர்கோள காப்பகம் அப்படின்னா என்னென்னா பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கையான மூல மூலாதாரங்களை பேணி காக்கிறது, அதோட நிலையான பயன்பாட்டை பெறுறதுக்காக அறிவிக்கப்பட்ட ஒரு தனிச்சிறப்பு பெயர் தான் உயிர்கோள காப்பகம். ஸோ இயற்கையை வந்து நம்ம இப்போ கட்டடங்கள்லாம் வந்துருச்சு, நிறைய அது வந்து அழிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி முக்கியமான இயற்கையான இடங்களை வந்து அதை மாற்றாமல் அதை அப்படியே அதை பாதுகாக்கிறது, அதை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த உயிர்கோள காப்பகம் அப்படிங்கிற டேர்மை வந்து உருவாக்கியிருக்காங்க. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு யுனெஸ்கோ. ஸோ என்ன திட்டம்னா யுனெஸ்கோ, அதாவது மனிதனும் உயிர்கோளமும் அப்படிங்கிறது.
ஏழாவது கேள்வி, இந்தியா எந்த ஆண்டுக்குள் கரியமில சமநிலையை அடைய இலக்கு நிர்ணயித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள். ஸோ வர ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா கரியமில சமநிலை அடைகிறதுக்காக இந்தியா வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்கு. ஸோ கரியமில வாயு அப்படின்னா என்னன்னா கார்பன் டை ஆக்சைடு தான் நம்ம கரியமில வாயு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ அது என்ன கரியமில சமநிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது காற்றில் வந்து கரியமில வாயு கலக்குது. ஸோ காற்றில் கலக்கக்கூடிய கரியமில வாயுவுடைய அளவையும் காற்றிலிருந்து சுத்திகரிக்கப்படக்கூடிய கரியமில வாயுவும் வாயுவுடைய அளவையும் சமநிலையாக்குறது தான் நம்ம கரியமில வாயு சமநிலைன்னு சொல்கிறோம். அதாவது கரியமில சமநிலை நெட் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். ஸோ இந்த கரியமில சமநிலையை வந்து ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள்ள அடையிறதுக்கு இந்தியா வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்கு. கரியமில வாயு அப்படிங்கிறது தீமையானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எப்படின்னா இப்போ கார்பன் டை ஆக்சைடு தான் கரியமில வாயுன்னு சொல்கிறோம். இந்த கரியமில வாயு இருக்கிறதுனால தான், அந்த கரியமில வாயு போன்ற பசுமை வாயுக்கள் வந்து பசுமை இல்ல வாயுக்கள் வந்து வளிமண்டலத்தில் இருக்கிறதுனால தான் பூமி வந்து ஒரு குறிப்பிட்ட வெப்பத்தில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி குறிப்பிட்ட வெப்ப வெப்பமானது நம்ம உயிரினங்களுக்கு தேவைப்படுது. பூமியில வாழக்கூடிய மனிதர்கள், உயிரினங்கள், இயற்கை வளங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வெப்பம் தேவைப்படுது. அதை வழங்கும் வகையில தான் இந்த கரியமில வாயு ப்ளஸ் பசுமை இல்ல வாயுக்கள் அது போன்ற பசுமை இல்ல வாயுக்களானது இருக்கு. இப்போ எதுக்காக நம்ம கரியமில வாயு வந்து அதிகமாக வெளியேற்றப்படக்கூடாது, சமநிலை அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா, இந்த கரியமில வாயு வளிமண்டலத்தில் இருக்கு இல்லையா? ஸோ வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த கரியமில வாயு பார்த்தீங்கன்னா சூரியனோட வெப்பத்தை ஈர்க்கக்கூடியது. ஸோ இது வந்து வெப்பத்தை வழங்கக்கூடியதுன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம் இந்த கரிமல வாயு. ஸோ வெப்பத்தை ஈர்க்கிறதுனால அதிக வெப்பம் பூமிக்கு வருது. ஸோ அதனால பூமி வந்து என்ன ஆகுது, வெப்பம் அடையுது. ஸோ புவி வெப்பம் அடையுதுனால நமக்கு என்ன ஆகுது, பருவநிலை மாற்றம் ஏற்படுது, வறட்சி ஏற்படுது, வெள்ளம் ஏற்படுது, நிலச்சரிவு, நிலநடுக்கம், இந்த மாதிரியான பல்வேறு இயற்கை பேரிடர்கள் வந்து ஏற்படுது. இதனால நம்ம தான் பாதிக்கப்படுறோம். இந்த கரியமில வாயு ஏன் அதிகமாக வந்து வளிமண்டலத்துல கலக்குது அப்படின்னாலும் அதுக்கும் மனிதர்கள் தான் காரணம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தான் பெட்ரோல், டீசல் போன்ற வாகனங்கள், அதனால இயங்கக்கூடிய வாகனங்களை இயக்குறோம். ஸோ அதன் மூலமாக புகை வழியாக பார்த்தீங்கன்னா அந்த கரியமில வாயு வந்து வளிமண்டலத்தில் அதிகமாக கலக்குது. தொழிற்சாலை கழிவுகள் தொழிற்சாலையினால ஏற்படுது இந்த மாதிரி கரியமில வாயு வந்து அதிகமாக கலக்குது. ஸோ இந்த மாதிரியான இதை வந்து நம்ம சமநிலைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா அதிகமாக கலக்கிறதுனால புவி வெப்பமடையுமா வெப்பம் வெப்பமயமாகுது, புவி வந்து வெப்பமடையுது. ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்காக தான் இந்த கரியமில சமநிலை அடைகிறதுக்காக ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள் அடைவதற்காக இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இப்போ எதுக்காக இதை பற்றி பார்க்குறோம்னா, இப்போ ஓஎன்ஜிசி நிறுவனம், ஓஎன்ஜிசினா oil and natural gas corporation நிறுவனம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி இந்த மாதிரியான கரியமில சமநிலை அடைவதற்காக ஒரு செயல் திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த நிறுவனத்தோட செயல்பாடுகள் மூலமா எப்படி கரியமில சமநிலையை வந்து அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஓஎன்ஜிசி நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டுக்குள்ள கரியமில சமநிலை எட்டுவதற்காக அதாவது அதுக்கான திட்டங்களுக்காக பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் கோடி முதலீடு செய்யப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க இந்த செயல் திட்டத்தில். நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் யார்? Answer option B J P Nadda. So மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருப்பவர் யாருன்னா ஜேபி நட்டா. ஸோ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு முப்பது கேபினட் அமைச்சர்கள் பொறுப்பேற்றிருப்பாங்க. அந்த முப்பது கேபினட் அமைச்சர்கள் பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், யார் யார் என்ன அமைச்சராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் நம்ம யூடியூப் சேனலில். இப்போ மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக ஜேபி நட்டா இருக்காரு. ஸோ இப்போ எதுக்காக அவரை பற்றி பார்க்கணுன்னா, இப்போது டெங்கு வந்து அதிகமாக பரவிட்டு வர்றதுனால அதை கட்டுப்படுத்துவது தொடர்பாக ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கு. ஸோ அந்த கூட்டத்தில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதில் சொன்ன முக்கியமான விஷயம் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் டெங்கு உயிரிழப்புகள் அப்படிங்கிறது மூன்று புள்ளி மூன்று சதவீதமாக இருந்தது. ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிகழாண்டில் வந்து ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் அளவுக்கு குறைஞ்சிருக்கு. டெங்கு உயிரிழப்புகள், டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுவது வந்து ஜீரோ புள்ளி ஒரு சதவீதமாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, உலக மக்கள் தொகை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை பதினொன்று. ஸோ ஆண்டுதோறும் ஜூலை பதினோராம் தேதி தான் உலக மக்கள் தொகை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தான் வந்து இப்போது உலகிலே வந்து அதிக மக்கள் தொகை நாடாக, மக்கள் தொகை கொண்ட நாடாக உருவெடுத்திருக்கு. ஸோ இந்த மக்கள் தொகையை அதிகரிக்கிறதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும், ஸோ அதனால் என்ன பாதகங்கள் இருக்குது, அந்த மக்கள் தொகையை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும்னா என்னென்ன செயல்பாடுகள் நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த உலக மக்கள் தொகை தினமானது ஒவ்வொரு வருஷமும் ஜூலை பதினோராம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம், கருப்பொருள் என்ன அப்படின்னா leave no one behind, count every one அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் இந்த தினத்திற்கான கருப்பொருள். அடுத்து யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் பற்றி பார்க்கலாம். அதாவது ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு திட்டம் பற்றி பார்க்கலாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய ஹெட் குவார்டர் தலைமையகம் வந்து நியூயார்க்ல இருக்கு. ப்ளஸ் இது இதோடைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவங்க யார் அப்படின்னா அக்கிம் ஸ்டெய்னர் அப்படிங்கிறவங்க தான் இருக்காங்க. அக்கிம் ஸ்டெய்னர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு அப்புறமா ஆஸ்திரியா நாட்டுக்கு வந்து நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சென்றிருக்காங்க. ஆஸ்திரியாவின் வியன்னாவுக்கு வந்து சென்றிருக்காங்க. ஸோ இந்த சந்திப்பின் போது பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பார்க்குறோம். என்னன்னா ஆஸ்திரியாவுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் இடையிலான இருதரப்பு புத்தாக்கம் அப்புறம் தொழில் முனைவை விரைவுபடுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரியா புத்தாக்க பாலம் அப்படிங்கிற முன்னெடுப்பு வந்து லாஸ்ட் இயர் பிப்ரவரியில் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ கடந்த வருஷம் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக மதிப்பானது இரண்டு புள்ளி ஒன்பது மூணு பில்லியன் டாலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வர ஜூலை பதிமூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு அதில் simplification, percentage, L C M, H C F, தனி வட்டி, கூட்டு வட்டி, இந்த மாதிரியான டாபிக்ஸ், மேக்ஸ் டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ எல்லாமே மேக்ஸ் சிலபஸ் வைஸ் வந்து அதில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ Only Test Batch மட்டும் ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எயிட்டி கொஷின் இருக்கும். இது வந்து தமிழ் மீடியம் தான். ஸோ வித் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த பேட்சோட சேர்த்து அதுக்கு வந்து five eighty five fees. So explanation video வந்து உங்களுக்கு இமெயிலுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு எஸ்ஐ பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை பதினஞ்சு பதினஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதாமா. ஜூலை ப பதினஞ்சாம் தேதி வந்து எஸ்ஐ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ Upcoming test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மந்த்லி current affairs நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். இப்போ ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய அணியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option D Gagan Narang. இரண்டாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தேசிய கொடி ஏந்தி செல்லும் இந்திய வீராங்கனை யார்? Answer P V Sindhu. மூன்றாவது கேள்வி, கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. நான்காவது கேள்வி, Folk Deities of Tamil Nadu Worship Tradition and Custom என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் மு க ஸ்டாலின். ஐந்தாவது கேள்வி, மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் எங்கு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் தர்மபுரி. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் யுனெஸ்கோ எத்தனை உயிர்கோள காப்பகங்களை அங்கீகரித்துள்ளது? ஆன்சர் பதினொன்று. இந்தியா எந்த ஆண்டுக்குள் கரியமில சமநிலையை அடைய இலக்கு நிர்ணயித்துள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள். எட்டாவது கேள்வி, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் யார்? Answer J P Nadda. ஒன்பதாவது கேள்வி, உலக மக்கள் தொகை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை பதினோராம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.